அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
புனித ஸ்தேவான், செயின்ட் ஸ்டீஃபன். கிரேக்க மொழியில் இவரின் பெயரின் பொருள் மகுடம், கிரீடம் என்பதாகும். இவர் தன் உயிர் தியாகத்திற்காக கடவுளால் மகுடம், கிரீடம் சூட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இவர் மூன்று கற்களையும் திருத்தொண்டரின் உடையிலும் காட்சியளிக்கிறார். தலைமைச் சங்கத்திற்கு முன்னால் மோசேயுக்கும் கடவுளுக்கும் எதிராக பழிச்சொற்கள் கூறியதாக குற்றச்சாட்டு. வானம் திறந்திருப்பதை அவர் எடுத்துச் சொல்லுகிறார். நகருக்கு வெளியே இழுத்து கொண்டு போய் கல்லால் எறிந்து சாகடிக்கிறார்கள். அவ்வேளையில் முழங்காற்படியிட்டு, ஆண்டவரே, இப்பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும் என்று ஜெபித்து தம் ஆண்டவரை முன்மாதிரியாக கொண்டு தன் ஆவியை அந்த ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுத்தார். லூசியன் என்னும் குருவுக்கு கிடைக்கப்பட்ட காட்சியின்படி இவரது கல்லறை எருசலேமுக்கு வடக்கு பக்கத்திலுள்ள காபார் கமலோ என்ற ஊரில் இருப்பதாக நம்பப்படுகிறது. தன் வாழ்வில் ஆண்டவரை உறுதியாக பின்பற்றியவர் மரணத்திலும் அவரை முழுமையாக பின்பற்றினீரே. உம் விசுவாசத்தையும் சீடத்துவத்தையும் காத்து கொண்டீரே. உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.